வணக்கம் மக்களே, மின்சாரத்துறையில் புதிய வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 40,000 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சூப்பர்வைசர் பணி இந்த வேலை வந்து இனி வராது. லாஸ்ட் டேட் இது 10/12/2024. இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்காங்க. மறக்காம வாங்க, இந்த ஜாப்புக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோக்கள் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் டைரெக்டாக இங்கே வந்துடுங்க. இங்கே ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப் லொக்கேஷன் என்ன, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ரைட்டாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. பார்த்துட்டு அப்படியே ஸ்வைப் பண்ணி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஏஜ் லிமிட் எவ்வளோ, எவ்வளோ சேலரி, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படியே ஸ்வைப் பண்ணி கீழே போயிட்டீங்கன்னா லாஸ்ட்டாக அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த கிளிக் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ டவுன்லோட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கண்டினியூ கொடுத்து ஓப்பன் பண்ணிக்காங்க. ஓப்பன் பண்ணியாச்சுன்னா அந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 8 பேஜஸ் இருக்குது. இதுலேயும் நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான் இதே டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக இதை ரீட் பண்ணி பார்த்துங்க. ஸோ இதில் தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தெளிவாக இதை ரீட் பண்ணி பார்த்துட்டு இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதும் இந்த பிடிஎஃப்ல கொடுத்துருப்பாங்க. மொத்தம் 8 பேஜஸ் இருக்குது. இதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நீங்கள் எப்படி அப்ளை. இந்த இடத்துல பாருங்கள், அவுட் அப்ளை கொடுத்துருக்காங்களா, இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்லாம் உங்கள்கிட்ட இருக்கான்னு பார்த்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிக்காங்க. ஒருவேளை இந்த பிடிஎஃப் எதுவும் உங்களுக்கு டவுன்லோட் பண்ண தெரியல அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணிக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஜாப் ரிலேட்டிவாக சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான வீடியோ தான் கிளிக் பண்ணிருக்கீங்க. குரோமில் போயிட்டு newgovernmentjob.xyz அப்படி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வேகன்சி வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஈவினிங் மார்னிங் அப்படின்னு ரெண்டு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நிறைய வேகன்சி இருக்கும். உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி ஜாப் வந்து இங்கே இருக்கும். நீங்கள் அதை சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மறக்காமல் வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள்.